ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த கேந்திர ஸ்தானங்களில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து தங்க நகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக பரிபூரணமாக நிறையாகவே வந்து கொண்டே இருக்கும். எந்தெந்த வழியில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் இவங்க அம்மா வந்து இவங்களுக்காக நகை சேர்த்து வச்சுருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தால் கை செயின், கால் செயின், செயின், மோதிரம் அப்படி நிறைய செஞ்சு வச்சுருப்பாங்க. பெண்ணாக இருந்தால் கல்யாணத்துக்கு உண்டான எல்லா நகையும் ஆரம்பத்தில் செஞ்சு வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பரிபூரணமாக அவங்கவுங்க குடும்பத்தில் கண்டிப்பாக இருக்கும். சரி, 7ஆம் இடம் சம்பந்தப்படும் போது பார்த்தீங்கன்னா, திருமண காலகட்டங்களில் வந்து இவங்க நண்பர்கள் மூலமாக, சொந்த பந்தங்கள் மூலமாக இவங்களுக்கு தங்க நகைகள், தங்க காயின், தங்கம் என்று சொல்லக்கூடிய ஆபரணங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நிறைய நிறைய பரிசு பொருளாகவே வந்து கொண்டே இருக்கும். சரி, 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களில் இருக்கும்போது மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு திருமணம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் இது எங்கள் மருமகளுக்கு செஞ்சு கொடுக்கணும், இது எங்கள் மருமகளுக்கு நான் செஞ்சு போடுறது அப்படின்னு சொல்லி டிசைன் டிசைனாக விதவிதமாக செஞ்சு போடுவாங்க. இது எல்லாமே ஓகே. ஆனால் இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக பயன்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அது ஒரு காலகட்டத்தில் வந்து உங்கள் கையை விட்டு போகிறதுக்கு உண்டான சூழல் கண்டிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் உங்கள் ராசி லக்கணப்படி அவர் 4, 7, 10 என்று சொல்லக்கூடிய கேந்திரங்களில் நிற்கிறார். கேந்திரம் அப்படிங்கிறது ஒரு வகையான தோஷம். அதாவது குரு பகவான் வந்து சுபக்கிரகம், அவர் 1, 5, 9 இருப்பதுதான் சிறப்பு. அவர் கேந்திரங்களில் இருக்கும் பட்சத்தில் தங்க நகை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து உங்கள்கிட்ட நிறைய எந்தெந்த உறவு கொடுத்துச்சோ அந்தந்த உறவு கொடுத்த விஷயங்கள், அம்மா கொடுத்த நகை, நண்பர்கள் கொடுத்த நகை, மாமியார் வழியில் வந்த நகை, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் வந்து கையை விட்டு போகிறக்குண்டான சூழல் உருவாகும். உடனே நீங்கள் கேட்கலாம், அப்போ திருமணத்திற்கு பெண்களுக்கு தாய் சம்பந்தப்பட்ட உறவு போடுறாங்கல்ல, இது சரியாக வருமா? இல்லை மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு திருமணத்துக்கு பெண் போடுறாங்களா? இதுதாங்க விளக்கமாக சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு சொந்த தொழில் செய்கிறேன்னு சொல்லி நகையை கொண்டு அடகு வைப்பார், அது அந்தால போயிடும். சரிங்களா? இல்லை தாய் சம்மந்த, இப்போ மாமியார் சம்மந்தப்பட்ட உறவு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னாச்சுன்னா உங்ககிட்ட இருந்து நகையை அவங்க நிறைய நகை செஞ்சு கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் தொழிலுக்காக உங்கள்கிட்ட நகையை கேட்கும்போது நீ கொடுப்பீங்க, திரும்பி ரிட்டர்ன் வராது. இது ஏன் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தங்க நகை அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் வந்து நம்மக்கிட்ட இருந்தால் தான் அந்த குரு பகவான் ஆதிக்கம் பரிபூரணமாக நம்மளுக்கு இருக்குன்னு அர்த்தம். ஆனால் பிரபஞ்ச கணக்குப்படி உங்கள் ஜாதகத்தில் குரு பகவான் என்று சொல்லக்கூடிய கிரகம் வலிமையாக இருக்கும் பட்சத்தில் தான் தங்க நகை நிறைய சேரும். அப்போ குரு பகவான் 1, 4, 7, 10 இருக்கிறார், சிறப்பு, தங்க நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆனால் அந்த தங்க நகையை நீங்கள் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? சரி, தங்க நகை அவங்க கொடுக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்குறாங்க, நீங்கள் அந்த தங்க நகையை பாதுகாக்கிறீங்க, பாதுகாத்து எக்ஸ்ட்ரா நகை செய்கிறீங்க, செஞ்சு அதை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சேமித்து வைக்கணும்ல.
குழந்தை குருனா குழந்தை தானே, குழந்தைகளுக்கு அது பயன்படுமானா கண்டிப்பாக பயன்படாது. ஏன்? அப்போ இதுக்கு பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன? வழிபாடெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. பரிகாரமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயம் செஞ்சால் போதும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் நல்லா ஆழமாக யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். குரு பகவான் இந்த 4, 7, 10 ஸ்தானங்களில் இருக்கும் அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த அமைப்பான்னு கேட்டிங்கன்னா, 4ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் யாருக்கு வர்றாங்களோ அந்தந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் இது செயல்பாட்டில் கண்டிப்பாக வரும். நடைமுறையில் நிறைய நகை வச்சிருப்பாங்க, லாஸ்ட்டாக ஒரு கம்மல் மூக்குத்தி கூட இருக்காது. சரிங்களா? இதெல்லாம் என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இதுதான் பாதகம் மாரகம் என்று சொல்லி கேந்திரம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா உங்களை கொடுத்து கண்ணில் காமிச்சு பார்த்துட்டியா, பார்த்தாச்சு, சிறப்பாக இருக்கா, நல்லா இருக்குது, டிசைன் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது, ஐயோ இந்த நகை அப்படி இருக்கே, நான் இதை போட்டு தான் கல்யாணம் வீட்டுக்கு போகணுமே அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அது நீங்கள் உங்கள் ஆசை வந்து நிராசையாகவே இருக்கிறதுக்கு உண்டான சூழலை தான் குரு பகவான் உருவாக்குவாரே தவிர, அந்த நகையை போட்டுட்டு நீ போய் பார்த்துட்டு வாமான்னு சொல்லி அந்த நகையை வந்து மேலும் மேலும் நகையாக பெருக்க மாட்டார். காரணம் கேந்திரம் பாதகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இப்போ நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் ஒரு அன்பர் பிறந்திருக்கார் அப்படின்னா, குரு பகவானே 4ஆம் அதிபதியும் அவரே, 7ஆம் அதிபதியும் அவரே. மிதுன ராசியில ஒரு ஜாதகர் பிறந்திருக்கார் அப்படின்னா, மிதுன ராசி மிதுன லக்கணம், 7ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய கர்மாதிபதியும் அவரே. அதாவது மாமியார் ஸ்தானத்துக்கு அதிபதியும் அவரே. அப்போ மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு நகை கொடுக்கத்தான் செய்யும், பயன்பெறுமாங்கிறதான் கேள்வி. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தனுசு லக்கணம், உங்களுக்கு 4ஆம் அதிபதியே குரு பகவானே வர்றாரு, கேந்திரத்துக்கும் அதிபதி ஆயிட்டாரு. முடிஞ்சு போச்சுங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் இந்த குரு பகவான் எங்கே இருக்கிறார்? 4, 7, 10, ஓகே, சிறப்பு. அப்போ ஜாதகப்படி நான் மேற்படி சொன்ன கன்னி ராசி கன்னி லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், தனுசு ராசி தனுசு லக்கணம், மீன ராசி மீன லக்கணம், கர்மாதிபதியாகவே குரு பகவானே வருவார். மாமியார் சம்பந்தப்பட்ட உறவு நகைகள் உங்களுக்கு வாங்கி கொடுக்கும், அவங்க நகை உங்களுக்கு வரும். அந்த நகையை பயன்படுத்துவீங்களா அப்படிங்கிறதான் கேள்வி. சரி, இந்த மாதிரி அமைப்பில் இருக்குது, அப்போ அந்த நகையை நாங்கள் எப்படி பயன்படுத்த முடியும், அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற அன்பர்களுக்கு ஒன்றும் போட்டு மனசெல்லாம் போட்டு அலட்டிக்கிற அவசியமே கிடையாதுங்க. எல்லாமே சிம்பிளான பரிகாரம் தான். அதாவது பொதுவாகவே வந்து ராசிப்படி 7ஆம் இடத்துல நிற்கிறாரா, லக்கணத்துக்கு 7ஆம் இடம் சம்மந்தப்படுதா, ராசிக்கும் பாருங்க லக்கணத்துக்கும் பாருங்க. நீங்கள் ராசிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா லக்கணம் வேலை செய்யும், லக்கணப்படி பார்த்தீங்கன்னா ராசியும் வேலை செய்யும். ராசிப்படி அல்லது லக்கணப்படி அவர் இந்த அமைப்பில் இருந்தால், லக்கணப்படி நான் சொல்கிற அமைப்புப்படி அந்த 4, 7, 10 ஸ்தானமாக வந்தால் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, அந்த நகைகள் அனைத்துமே நீங்கள் கையில் வாங்குறீங்க. திருமணத்திற்கு அம்மா போட்டிருக்காங்க, திருமணத்துக்கு பின் வந்து மாமியார் கொடுத்துருக்குறாங்க, அவங்க மனசு கஷ்டப்படும், அவங்க மனசு என்ன பண்ணுவாங்க, சங்கடப்படுவாங்களே, அதனால நமக்கு அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா ஒட்டுமொத்த நகையும் ஒரு காலகட்டத்தில் உங்கள் கையில் இருக்காது.
அப்போ நீங்கள் இதில் மனம் கோணாமல் அவ்வளோ நகையும் கொண்டு போய் அப்படியே நீங்கள் வந்து கடையில், ஏன்னா அது கேந்திரம் சம்மந்தப்பட்டிருக்கு, உங்களை கண்ணில் காமிச்சு அப்படி பிடுங்கிட்டு போகிறது தான். அப்போ கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு புதிதாக ஒரு நகையை வாங்கிக்கிங்க. அதே எடைக்கு வாங்குங்க, அதே அளவுக்கு வாங்கிக்கிங்க. மேற்கொண்டு கொஞ்சம் காசு மட்டும் போட வேண்டியிருக்கும். ஏன்னா இதை வந்து நீங்கள் செய்யும்போது என்ன ஆகுன்னா, அவங்க கொடுத்த நகை எல்லாமே நீங்கள் விற்றுட்டு நீங்கள் மறுபடியும் நகை வாங்குற கணக்கில் வந்துடும். அப்போ அங்கே கேந்திரம் பாதகம் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து அங்கே அடிபட்டு போகும், கழிஞ்சு போகும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்துட்டு அதே டிசைனில் கூட வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஒரு நெக்லஸ்ஸு எங்கள் அம்மா எடுத்து கொடுத்துருக்காங்க, ஆசை ஆசையாக பார்த்து வாங்கி கொடுத்தாங்க. அதில் மாங்காய் டிசைன் போட்டிருந்து, அதில் தாமரை படம் போட்டிருந்தது, அதில் மகாலட்சுமி படம் போட்டிருந்து அப்படின்னு நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம்ல. அந்த சந்தோஷம் நிலையாக நிற்கணுமா? அப்போ அதே டிசைனை கொண்டு போய் நீங்கள் கொண்டு ஜுவலரில் காமிங்க, இவ்வளோ நகை ஏன் இருக்குதப்பா, இவ்வளோ நகைக்கு இந்த டிசைனை பார்த்துக்க, இந்த டிசைனில் ஒரு நூல் மாறாமல் எனக்கு டிசைனாக செஞ்சு கொடு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் சொல்லும்போது வேறுமா சொல்லி கொடுக்கணும். இதே நகையை மறுபடியும் பாலிஷ் பண்ணி எனக்கு கொடுத்துறாதப்பா, சரிங்களா? ஏன்னா அந்த வேலையும் திருமூல் வேலையும் எல்லா பக்கமும் உண்டுல்ல, அப்புறம் அவங்க மட்டும் விதி விளக்கா என்ன? அதனால் அப்படி சொல்லி கொடுத்து கண்ணெதிரே உங்கள் முன்னாலே வந்து உருக்கி செஞ்சு தருவாங்களா, அந்த மாதிரி ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவங்கள தான் நம்பிக்கையாக செய்வாங்க. நம்பிக்கையாக உங்ககிட்ட வந்துட்டு போகிறவங்க செய்ய நம்ம நம்ப வைக்கணும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டு இருக்கும்போது தங்க நகை என்று சொல்லக்கூடிய ஆசாரி தங்க நகை சம்பந்தப்பட்ட ஜுவல்லரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போகும்போது நீங்கள் என்னதான் சர்க்கரையாகவே தண்ணியை நீங்கள் ஒரே தட்டில் சாப்பிட்ற உறவாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து இந்த தங்கன்னு கொண்டு போனோடனே உங்ககிட்ட இருந்து அவங்க வந்து அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து அது பாதகமாக தான் செயல்படும். அவங்க சிந்தனை செயல்பாடுகள் வந்து உங்ககிட்ட வந்து அதை அப்படியே செய்யலாமான்னு அவங்க யோசிப்பாங்க. இது அவங்க தப்பு இல்லை, உங்கள் ஜாதக வலிமை அப்படி, உங்கள் ஜாதக அமைப்பு அப்படி, சரிங்களா? அப்போது நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்ன, தங்க நகை டிசைன் அப்படியே கொண்டு போய், எப்பா இந்த டிசைன் எனக்கு வேணும், இந்த டிசைனில் எனக்கு நீ அப்படியே வேற கொடு, செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கண்ணெதிரே நீங்கள் செய்கிற மாதிரி நீங்கள் உருவாக்கி வச்சு அந்த நகையை நீங்கள் அப்படியே மறுபடியும் யூஸ் பண்ணீங்கன்னா காலத்துக்கும் அந்த நகை அழியாது. ஏன்னா அம்மா கொடுத்தது கேந்திரம், நண்பர்கள் கொடுத்ததும் கேந்திரம், சரிங்களா? நண்பர்கள் கொடுத்ததும் கேந்திரம், உங்கள் மாமியார் கொடுத்ததும் கேந்திரம், ப்ளஸ் அது வந்து கர்மம். அப்போ எல்லாத்தையும் நீங்கள் கழிச்சிட்டு நீங்கள் புதுசாக நீங்கள் யூஸ் பண்ணும்போது அந்த நகை, அந்த குரு பகவான் உங்கள் வீட்டை விட்டு மட்டுமல்ல உங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போக மாட்டார். நீங்கள் கொண்டு போய் ஒரு கால சூழலை கொண்டு போய் நீங்கள் அடகு வச்சால் கூட ஜஸ்ட் 3 மாதம் 4 மாதத்தில் மறுபடியும் உங்கள் வீட்டுக்கே போய் ஓடி வந்துடுவார். ஏன்னா அங்கே பாதகம் என்று சொல்லக்கூடிய விஷயமும் மாரகம் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய விஷயமும் அங்கே அடிபட்டு போகும். எப்படி வந்து ஒரு நாய்க்குட்டியை நீங்கள் செல்லமாக வளர்த்துட்டு வேண்டான்னு சொல்லி பக்கத்து வீட்டில் கொண்டு விட்டீங்கன்னா அடுத்த நாள் உங்கள் வீட்டு வாசலில் வந்து நிற்கிதோ, அதே மாதிரி இந்த நகை எங்கே போனாலும் சரி, எந்த கடையில் அடகு வச்சாலும் சரி, 4 மாதம் அதிகபட்சம் 6 மாதம் உங்கள் வீடு தேடி அது தன்னால் ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி அந்த பரிகாரத்தை செஞ்சிட்டீங்க. உங்களுக்கு அந்த பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கேந்திரம் சம்பந்தப்பட்ட தோஷத்தை வந்து நீங்கள் நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க. மேற்படி நான் சொன்ன இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது மீன ராசி மீன லக்கணம், தனுசு ராசி தனுசு லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களும் உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன ராசி லக்கணமாக வேணாலும் இருந்து போட்டு என் குரு பகவான் 4 7 10 இருக்கிற அன்பர்களும் நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு தாய் வழியில் போட்ட அந்த தாய் வழியில் கொடுத்த அந்த நகைகளும் உங்களுடைய உறவுகள் கொடுத்த நகைகளும் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயன்பட்டிருக்காது. ஏன்னா நம்ம நகையை அப்படியே பயன்படுத்தியிருப்போம். காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷத்துக்குள்ள அந்த நகை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு 0% கூட உங்களுக்கு உபயோகம் இல்லாமல் கொண்டு வச்சிருப்போம். இல்லை தொழில் சார்ந்த விஷயத்தில் உள்ளே போட்டிருப்போம். அப்படியே அது சோழி முடிஞ்சு போகும். ஏன்னா மாமியார் கொடுத்த நகை அப்படின்னு கனெக்ட் பண்ணியாச்சுன்னா மாமியார் ஸ்தானத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது 10ஆம் இடமாக வேலை செய்யும், தொழிலாக வேலை செய்யும். தாய் கொடுத்த ஸ்தானம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா தாய் கொடுத்த நகைன்னு கனெக்ட் பண்ணீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு 4ஆம் இடமாக வேலை செய்யும். சரிங்களா? 10ஆம் இடம் அப்படிங்கிறது 4ஆம் இடத்துக்கு 10ஆம் இடமாக வேலை செய்யும். திருமணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாகவும் வேலை செய்யும். எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நகையெல்லாம் எப்படி வெளியே போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த மாதிரி ஒரு உறவுகள் மூலமாக உங்களுக்கு வந்துச்சோ அதே மாதிரி ஒரு தொழிலில் கொண்டு போய் நம்ம ஒரு முதலீடு போட்டோம், நகையை கொண்டு வச்சோம், முடிஞ்சு போச்சு, தொழிலும் முடிஞ்சு போச்சு, நகையும் முடிஞ்சு போச்சு. இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்காக நம்ம கொஞ்சம் யூஸ் பண்ணணும், வீடு கட்டுறதுக்காக நகையை கொண்டு வச்சோம், வீடை கட்டி முடிச்சிட்டோம், நகை போச்சு. சரி, அப்போ வீடு மிச்சம் தானே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனாலும் அதில் பிரச்சனை இருக்கும். சரிங்களா? அப்போ நம்மளுக்கு அந்த உறவுகள் கொடுத்த நகை அப்படிங்கிறது இல்லைல்ல. உங்கள் குடும்பத்தில் உங்கள் வம்சத்தில் உங்கள் பிள்ளைகளுக்கு அந்த நகை முழுசாக போய் சேரணும் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் மட்டும்தான் இந்த நகை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து உங்ககிட்ட பரிபூரணமாக முழுவதுமாக இருப்பது மட்டுமல்லாமல் 100 பவுன் வச்சிருக்கீங்கன்னா மறுபடியும் ஒரு 5 வருஷத்தில் மறுபடியும் ஒரு 100 பவுன் செய்யறதுக்கு உண்டான சூழலை நோக்கி இந்த கிரகங்கள் நகட்டும். ஏன்னா குரு பகவான் இங்கே வந்து அக்னி பிரவேசம் செய்து சீதாராமன் போல அக்னி பிரவேசம் செய்து அவரே வந்து பரிபூரணமாக யோகமான நிலையில் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அந்த மேக்கப் பாதகம் மாரகம் சொல்லக்கூடிய அந்த உடையெல்லாம் கலட்டி போட்டுட்டு அவர் பரிபூரண குருவாகவே உங்களுக்கு வழங்கி கொண்டே இருப்பார். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரங்கள் எல்லாமே என் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னிப்பாக கவனித்து என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கொடுத்து உணர்த்திய விஷயத்தை நான் ஒரு 40 பவுன் நகையை வச்சிருந்தேன். நகையை எப்படி இழந்தேன், ஏன் இழந்தேன், எந்த உறவிட்ட கொடுத்து இழந்தேன், இதனால் எனக்கு நடந்தது என்ன அப்படிங்கிறத என் வாழ்நாளில் வந்து நான் அனுபவப்பட்டதையே நான் வந்து யோசித்து இதனால் இப்படி நடந்த விஷயத்தை நான் யோசித்து செஞ்ச விஷயத்த உங்களுக்கு வந்து பரிகாரமாக ரகம் வாரியாக பிரித்து பிரித்து கொடுத்துட்டு இருக்கிறேன். இதுக்கு முழு முழு மூல காரணம் அப்படிங்கிறது என் தாய் முத்தாரம்மன் ஒருவரே. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.